நான் யாரை பின்பற்றுறதுங்கிற நம்ம ஒரு கௌரவம் பார்த்தாகணும். நம்ம மார்க்க அறிஞர்கள் குர்ஆனுடைய அடிப்படையில், நான் நிறைய குர்ஆன் ஆயத்துக்களை அதனுடைய தஃப்சீர்களை சொல்லிட்டு போனால் லேட் ஆகுங்கிறதுனால சுருக்கமாக சொல்கிறேன். ஆனால் எல்லாம் குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையில் செய்யப்பட்ட விஷயம். நமக்கு நம்ம சாதாரணமாக புரிஞ்சு கொள்ள முடியக்கூடிய விஷயம். மார்க்க அறிஞர்கள் நம்ம யாரை பின்பற்றணும் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு அளவுகோல் சொன்னாங்க. நாம் யாரை பின்பற்றணும்? ஆலிமை பின்பற்றணும். யாரை பின்பற்றணும்? ஆலிமை. தெளிவாக வைங்க சார். ஆலிம் அல்லாஹ்வுடைய கிருபையாலே 95% ஆலிம் தவறானவராக இருக்க மாட்டார். நான் ஒரு 5% தான் வைக்கிறேன். 95% ஆலிம் என்ன செய்ய மாட்டார்? தவறானதாக இருக்க மாட்டார். ஆலிமை பின்பற்றணும். அறிஞர்கள் சொல்வார்கள், ஃபைன்னல் ஆம்மிய மஅமூரும் பித்தக்லீதி மை யஸிக் பிஇல்மிஹி. ஆலிம்னா கூட என்ன ஆலிம்னா நீங்க நம்பிக்கை வைக்கிற அளவுக்கான ஆலிம். சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு குழப்பத்தை பற்றி நிறைய எச்சரிக்கை செய்திருக்கிறார். இந்த உலகத்தில் பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் எந்த அளவில் இருக்கலாம் என்று மக்களை எச்சரிக்கை செய்த தலைவர்களில் மிகச்சிறந்த தலைவர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படியெல்லாம் குழப்பம் வரலாம். ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸில் சொல்கிறாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பாதிரு பில் அமாலி, எவ்வளோ சீக்கிரம் நல்லது செய்ய முடியுதோ செஞ்சுக்குங்க. ஃபித்தனன், சில குழப்பங்கள் வரும், அதுக்கு முன்னாடி நல்லது செஞ்சுக்குங்க. கித்தஇல் லைலில் முதுலிமி, இருண்ட இரவின் துண்டை போல, ஒரு இரவு இருண்டு கிடக்கிற இரவு, அந்த அளவுக்கு நம்மை இருளச் செய்கிற அளவுக்கு இருண்டு கிடக்கிற குழப்பங்கள் வரும். எது கையு அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருட்டு. நம்ம கையை தூக்குனா கை எதுன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருட்டு வரும். அந்த அளவுக்கு குழப்பம் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் யுஸ்பிஹுர் ரஜுலு முஃமினன், ஒரு ஆள் காலையில் நல்ல மூமினா தான் இருப்பார். வயும்சி காஃபிரன், சாயந்தரம் பார்த்தா காஃபிராயிருப்பார். ஒரு ஆள் வயும்சி முஃமினன், மாலை நேரத்தில் ஒருவர் முஸ்லிமா இருப்பார். வயுஸ்பிஹு காஃபிரா, காலை விடியும் போது அவர் காஃபிராகி இருப்பார். ஒவ்வொருவரும் இந்த உலக காரணங்களுக்காக அவர்களுடைய மார்க்கத்தை விற்றிருப்பார்கள் என்று முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அதனாலே குழப்பம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். இயக்கங்கள் வழியாக குழப்பம் வந்துச்சா அது ஓரளவு முடியும் போது இப்போ தனிநபர்கள் வழியாக குழப்பம் வருது.
தனிநபர்கள் வழியாக குழப்பம் வருது. சின்ன சின்ன குழுக்கள் வழியாக குழப்பம் வருது. பெரிய இயக்கமா இல்லாம ஊர்ல எங்கேயாவது ஒரு சின்ன சின்ன குழுவாக ஒரு 10 பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு பிரச்சனையை உண்டாக்கிடுறாங்க. ஒரு 10 பேர் அல்லது ஒரு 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 சின்ன இயக்கமாக, ஒரு இயக்கமாக இல்லாம ஒரு சின்ன குடும்பமாக இருந்துகிட்டு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிடுறாங்க. தனிநபர்களே பிரச்சனைகளை உண்டு பண்றாங்க. அதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைச்சிருக்கு. ஒரு காலத்துல ஒரு கருத்தை பரப்பணும்னா ஒரு மேடை கிடைச்சா தான் பரப்ப முடியும். இந்த காலத்துல ஒரு போன் இருந்தா பரப்பிடலாம். அதுதான் பெரிய ஆபத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ்ல மழை துளிகள் போல குழப்பங்கள் இருக்கும்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. மழை துளிகள் போல. அது போலத்தான் இன்னைக்கு பாருங்க, ஒரு போனை திறந்தோம்னா யாரு என்ன எப்படி பேசுறாங்கன்னு இல்லாம பேச்சுக்கள் வருதா இல்லைங்களா? நம்மளை அதிர்ச்சிக்குள்ளாக்குகிற, ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிற, திகைப்பில் ஆழ்த்துகிற சொற்பொழிவுகள்லாம் நிறைய வருது. தனிநபர்கள் நிறைய வர்றாங்க. மார்க்கம் பேசுறோங்கிற பேர்ல தனிநபர்கள் வர்றாங்க. அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. ஆன்லைன் வாய்ப்புகள், சமூக வாய்ப்புகள்னு பல வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. இந்த சூழ்நிலையில நாம அலட்சியமாக, ஹிதாயத்தின் மீது அலட்சியமாக, நாம கொண்டிருக்கிற நம்பிக்கையின் மீது அலட்சியமாக இந்த வீடியோக்களுக்குள்ளே, இந்த சொற்பொழிவுக்குள்ளே கொஞ்சம் செவிவாழ்த்தி கொடுப்போம் என்றால் நாமும் வழிதவறி போய் விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. எந்த பேச்சு எப்ப எப்படி கொண்டு போகும்னு சொல்ல முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, உக்குபாவை இஸ்லாத்துக்கு வந்த உக்குபாவை வெளியே கொண்டு போறதுக்கு அபூஜஹலுடைய ஒத்த வார்த்தை காரணமா இருந்துச்சு. அபூஜஹலுடைய ஒரு வார்த்தை காரணம் மாறி போயிட்டான். அப்ப அப்படித்தான் நாம கேட்கிற சொற்பொழிவுகள், பேசுகிற பேச்சுக்கள் ஏதாவது ஒண்ணு நம்மளை வழிகெடுத்துரும். நான் எதான் சொன்னேன், எப்பவுமே நம்ம ஈமானுக்கு மேல கத்தி, ஆபத்து என்கிற கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப நாம என்ன செய்யணும்? நாம பின்பற்றுதல் அப்படிங்கிறதுக்கு ஒருவரை வைத்திருக்க வேண்டும். நம்பிக்கைக்குரிய ஒரு ஆலிமை வைத்திருக்க வேண்டும். அவர் எப்படி இருக்கணும்? ஆலிமாக இருக்கணும். ஆலிமாக இருக்கு. நான் உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் சொல்லுவேன் சகோதரர்களே. நான் உத்தரவாதம் உங்கள் உறுதியாக இந்த பள்ளிவாசலில் நின்று ஒரு ஆலிமாக என் அனுபவத்தின் மீது, அனுபவத்தை அடிப்படையாக வைத்து சொல்றேன். ஒரு ஆலிமை பின்பற்றுகிற சந்தர்ப்பத்தில் நாம 95% வழிதவறி போவதற்கான வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இருக்காது. அல்லாஹ் பாதுகாப்பான், நம்முடைய ஈமானை அல்லாஹ் பாதுகாப்பான். நான் இன்னும் சொல்லுவேன், 98% கூட சொல்லுவேன். ஆனால் அதில் நம்ம ஒரு எச்சரிக்கைக்காக நான் இதை சொல்றேன். 98% அல்ல, 99% நாம் சொல்ல முடியும். ஒரு ஆலிமை பின்பற்றுகிற போது நாம் வழி தவறி போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படாது. உறுதிமிக்க ஒரு ஆலிம், அவர் பேச்சு, அவருடைய கருத்தின் அடிப்படையில் நாம் நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது என்று இருக்க வேண்டும். அது நம்முடைய கடமையும் கூட. நம்முடைய தொழுகைக்கு ஒரு இமாமை வச்சிருக்கிறோமா இல்லையா? அதே போல நம் வாழ்க்கைக்கு ஒரு இமாமை நாம் வைத்திருக்க வேண்டும். அவரிடத்தில் கலந்து பேசி கருத்துக்கள் நம் காதுகளுக்குள்ளே வருகிற போது ஹசரத் இது சரிதானா என்று கலந்து பேசி அந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்கிற ஒரு பக்குவத்திற்கு நாம் வர வேண்டும். அவர் குறித்து நாம் தெளிவாக இருக்கணும். அவர் எப்படிப்பட்டவராக இருக்கணும்? மார்க்க அறிஞராக இருக்கணும். அதனால தான் நமக்கு அதிலையும் குறிப்பாக இளைஞர்களுக்கு முஹம்மது பின் சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்ன ஒரு வார்த்தை ரொம்ப பிரபலமானது. ஃபன்துரு அம்மன் தஅஹுதூன தீனக்கும், யாரிடமிருந்து நீங்கள் மார்க்கத்தை கற்றுக்கொள்கிறீர்கள் என்பதில் கவனமாக இருங்கள். யார்கிட்டருந்து மார்க்கத்தை கத்துக்கிறீங்கிறத கவனமாக இருங்கன்னு ஒரு சொல் ரொம்ப பிரபலமானது. ஆனா அந்த சொல்லுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை இருக்கு. அவங்க யாரை பார்த்து சொல்றாங்கன்னா, இத்தகுல்லாஹ யா மஅஷர ஷபாப், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் வாலிபர்களே, இளம் பெண்களே, வாலிபர்களே, இளம் பெண்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். நீங்கள் யார் வழியில் செல்கிறீர்கள் என்பதை சிந்தித்துக் கொள்ளுங்கள். கவர்ச்சிக்கு அடிமைப்பட்டு நாம மார்க்கத்தை கேட்க போகக்கூடாது. இன்னைக்கு என்ன நடக்குது? ஏதோ ஒரு கவர்ச்சி, ஒன்று பேச்சு கவர்ச்சி அல்லது ஆள் கவர்ச்சி அல்லது வேற ஏதாவது சில சில செயல்கள், செயல்பாடுகள், ஆக்டிவிட்டிஸ் கவர்ச்சி, அதுக்கு அடிபட்டு போயிடுறாங்க. அப்படி போகக்கூடாது. மார்க்கம் நமக்கு ரொம்ப எச்சரிக்கை இருக்கு. யார் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கவனமா இருங்க. இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கிட்ட ரெண்டு பேர் வந்தாங்க. வந்தவங்க அவங்க கிட்ட அவர்கிட்ட சொல்றாங்க, நாங்க உங்களுக்கு ஒரு ஹதீஸ் சொல்லட்டுமா? இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நுஹத்திசுக பி ஹதீஸின், நாங்க உங்களுக்கு ஒரு ஹதீஸ் சொல்லட்டுமா? இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரொம்ப பெரிய மனுஷர். அவர் சொல்றாரு, இல்ல ஒன்றும் சொல்ல வேண்டாம், நீ எல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம். அதுக்கடுத்து அவங்க ரெண்டு பேரும் கேட்டாங்க, ஃபநக்ரோ அலைக்க ஆயத்தமின் கிதாபில்லா, இல்லாட்டி அல்லாஹ்வுடைய ஒரு ஆயத்தை நாங்கள் உங்கள்கிட்ட ஓதி காட்டவா அப்படிங்கிறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, லா வேண்டாம். அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, ல தகூமானி அன்னி அவுல அகூமன்ன, நீங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு போங்க, இல்லாட்டி நான் எந்திரிச்சிருவேன்.
என்ன இவர் ஒரு பெரிய மனுஷன், ஒருத்தங்க வந்து ஒரு ஹதீஸ் சொல்றேங்கிறாரு, வேண்டாங்கிறாரு, ஒரு ஆயத்து சொல்றேங்கிறாரு, வேண்டாங்கிறாரு அப்படின்னு கூட இருந்தவங்க அவர்கிட்ட கேட்குறாங்க, ஒமாக்கான அலைக்க, இப்போ என்ன வந்துச்சு? அவர் ஒரு ஆயத்தை உங்கள்கிட்ட சொல்லிட்டு போயிட்டா என்ன, ஒரு ஹதீஸை உங்கள்கிட்ட சொல்லிட்டு போயிட்டா என்ன, அதை காது கொடுத்து கேளுங்களேன், ஏன் வேண்டாங்கிறீங்க என்ற போது முஹம்மது பின் ஷீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், இன்னி ஹஷீத்து ஐ யக்ரா அலைய ஆயத்தன் ஃபயுஹரிஃபானிஹா. அந்த ரெண்டு பேரும் ஒரு ஆயத்தை ஓதுறதுலேயே என்னை அவர்கள் தடமாற்றி விடக்கூடும் என்று நான் பயப்படுகிறேன். யாரோ என்னவோ தெரியாது, இவங்க யாரோ வந்து எங்கிட்ட ஒரு ஆயத்தை ஓதி காட்டுறேங்கிறாங்க, ஒரு ஹதீஸை சொல்லி காட்டுறேங்கிறாங்க, நான் அதை சொல்றதுலேயே அவங்க என்னை தடமாற்றி விடக்கூடாது என்று பயப்படுகிறேன், அதனால தான் வேண்டான்னு சொன்னேங்கிறாங்க. இன்னொரு ஹதீஸ் இருக்கு, சஹீஹ் முஸ்லிம்ல ஒரு ஹதீஸ், இதை வலியுறுத்துகிற ஒரு ஹதீஸ், அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சம்பந்தப்பட்டது. அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுட்ட புஷைருல் அதவி அப்படிங்கிறவர் வர்றார். வந்து புஷைருல் அதவின்னு ஒருத்தர் வர்றார். அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் தெரியுமா இல்லைங்களா? ரசூலுல்லாஹ்வுடைய பெரியத்தா மகன் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா. அவர்கிட்ட புஷைர் இப்னு அதவி, அவர் ஒரு தாபிஈ தான். அவர் வந்து காலல்லா கால ரசூலுல்லான்னு ஆரம்பிக்கிறார். அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னான்னு யார்கிட்ட? சஹாபி கிட்ட அவர் பேச ஆரம்பிக்கிற போது ஃபஜால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு லா யதின், பேசாதேன்றாங்க, சொல்லாதே. அவர் என்ன சொல்ல போறாரு? காலல்லா கால ரசூலுல்லான்னு சொல்ல போறாரு. இவர் சொல்றாரு நீ பேசாதே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பல, அவர் பக்கமே திரும்பல, வேணான்னு போயிட்டார். அப்ப அவர் கேட்கிறாரு, நான் உங்ககிட்ட என்ன வந்து சொல்லிட்டேன்? காலல்லா கால ரசூலுல்லான்னு தானே சொன்னேன், நீங்க என்னமோ நான் உங்கள்கிட்ட தப்பா பேசின மாதிரி நீங்க என்ன இப்படி ஒதுக்குறீங்களே ஏன் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அதற்கு விளக்கம் சொல்கிறார். இது எப்ப நடந்தது? 1400 வருஷங்களுக்கு முன்னாடி நடக்குது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, இன்னா குன்னா மர்ரத்தன் இதா சமிஅனா ரஜுலன் யகூலு கால ரசூலுல்லாஹ். ஒரு காலம் இருந்தது. இவரே எந்த காலத்தை சொல்றாரு? ரசூலுல்லாஹ். ஒரு காலம் இருந்தது, யாராவது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார் என்று ஒரு பேச்சு எடுத்தா இப்ததர்து அப்சாருனா, அவரை நாங்க ஓடி போய் பார்ப்போம், அவர் என்ன சொல்றான்னு காதால கேட்போம். அப்படி ஒரு காலம் இருந்தது. ஆனால் பலம்மா ரகிபன்னாசு சுஅப வத்துலூல், இன்னைக்கு மக்கள் பல்வேறு தலங்களிலும் உலவ ஆரம்பித்து விட்டார்கள். பல்வேறு அவங்க ஆதாரமா சரியானதெல்லாம் பார்த்துட்டு வர்றதில்லை, பல்வேறு தளங்களில் உலவ ஆரம்பித்து விட்டார்கள். லம் நஅகுது மினன் நாசி இல்லாமா நஅரிஃப், நாம மக்கள்கிட்ட இருந்து கேள்விப்படும் போது எது நமக்கு உறுதியா தெரியப்பட்டிருக்கோ அதைத்தான் நாம ஏத்துக்குவோம், மற்றதை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க.
இது எதை நமக்கு சொல்லுதுன்னா, மார்க்கம் என்கிற பெயரில் யாராவது எதையாவது சொல்ல வந்தால் எல்லாத்துக்கும் காது கொடுக்க கூடாது. என்னங்க மார்க்கம்? அதைத்தான் அவர் சொல்றார். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ஒரு காலம் இருந்தது, எல்லாம் கேட்கறதுல நியாயம் இருந்தது, சொல்றவங்கள்ட்ட சத்தியம் இருந்தது. இன்னைக்கு பலர் பல கட்டங்களில் பல தளங்களில் உழவுகராக வந்து விட்டார்கள். அவங்க சொல்றதுக்கெல்லாம் நாம காது கொடுத்தா நம்முடைய ஈமான் ஆபத்துல வந்துடும். அதனாலே நாம் அதற்கெல்லாம் போகக்கூடாது. இன்னைக்கு என்ன பெரிய பிரச்சனை அறிஞர்கள் சொல்றாங்க, இன்னைக்குள்ள பெரிய பிரச்சனை என்னன்னா, அல் ஃபுகஹா உல் முத்தஃபவ்விலீன். முஸ்லிம் உலகத்தில் ஏற்பட்டிருக்கிற பெரிய சர்ச்சை என்னன்னா, தன்னிஷ்டத்திற்கு மார்க்க தீர்ப்பு சொல்கிறவர்கள். அறிஞர்கள் அதில் ஆய்வு செய்கிறாங்க. அதுல ஒரு கருத்து சொல்றாங்க, என்னவெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, எதையெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இன்னைக்கு இவங்க பேசுகிற சில செய்திகள் உமர் ரலியல்லாஹு தஆலாவிடத்திலே சொல்லப்பட்டிருக்குமானால் அவங்க தனியா முடிவெடுத்திருக்க மாட்டாங்க. அவங்க உடனே பத்ரு சுகதாக்களை கூப்பிட்டு ஆலோசனை செய்வார்கள். அது மாதிரியான விஷயங்களையே இவங்க தனித்தனியா சின்ன சின்ன ஆளுங்க இதுதான் மார்க்கம் இதுதான் மார்க்கம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க என்று அறிஞர்கள் கவலைப்படுறாங்க. இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை, ஆளாளுக்கு சட்டம் சொல்லி போயிட்டாங்க, சட்டம் சொல்ல ஆரம்பிச்சாங்க, சட்டம் சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க தனிநபர்களாக. ஏதாவது ஒரு கவர்ச்சி அவங்ககிட்ட இருக்கு. ஒன்று பேச்சு கவர்ச்சி இருக்கு, அல்லது உடல் கவர்ச்சி இருக்கு. இன்னைக்கு இருக்கிற கரண்ட்ல இருக்கிற பெரிய இஷ்யூ என்னன்னா பியூட்டி. கரண்ட்ல இருக்கிற பெரிய விஷயம் என்னங்க? பியூட்டி, அழகு. பெண்களுடைய அழகு மட்டுமில்ல, பெண்கள் யாரை கவனிக்கிறாங்களோ அந்த ஆண்களுடைய அழகும் பெரிய. யாரை கவனிக்கிறாங்கன்னா அழகா இருக்கிறத தான் கவனிக்கிறாங்களாம். ஆய்வு சொல்லுது. நீங்க ஒரு நல்ல கருத்தை பதிவிட்டால் கூட இந்த சமூக ஊடகங்கள்ல பாருங்க, ஒரு கவர்ச்சியான பொம்பளையோட படத்தை போடுறானா இல்லைங்களா? போடுறானா இல்லை? ஆம்பளைக்கு விற்கிற ரேசருக்கு யார் போடுறா? ஒரு பொம்பளையோட படத்தை போடுறான். அப்ப இன்னைக்கு இருக்கிற காலம் மக்கள் வந்து பியூட்டி, அழகுல மயங்குறாங்களாம். அந்த அழகுல மயங்குறதுல யார்கிட்டையும் மயங்குறாங்களாம். ஆலிம்களாக, சம்மார்க்கம் சொல்லுகிறவர்களாக அழகானவர்கள் வருகிற போதும் மயங்குறாங்களாம். கேரளாவில் நான் ரெண்டு விஷயம், ஆனால் நான் யார் பேர் சொல்லலை, ரெண்டு பெரிய விஷயம். கேரளாவில் சின்ன வயசு ஆன்லைனில் கிளாஸ் நடத்துகிறோம் அப்படின்னு, அல்லது கிளாஸ் நடத்துகிறோம் வேற நாங்கள் நிவாரணம் கொடுக்குறோம் அப்படின்னு வந்தாங்க. அவங்கள்ட்ட ஒன்றுமே இருக்கல. எவ்வளவோ மூத்த மூத்த பெரிய ஆலிம்கள் இருக்கிற ஊர் கேரளா தானே. அதையெல்லாம் விட்டுட்டு பெண்கள் அடிக்ட் ஆனாங்க அந்த ரெண்டு பேருடைய அழகுக்கு.
அது ரொம்ப அசிங்கமான பிரச்சனையாக சமீபத்தில் மாறி பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கு பெண்கள் எவ்வளவு அடிக்டா இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் மணிக்கணக்காக அவங்களுடைய ஷோவை இந்த பெண்கள் பார்த்துட்டு இருப்பாங்க, மணிக்கணக்காக பார்த்துட்டு இருப்பாங்க. எதுல அடிக்ட் ஆனாங்கன்னா, அவன் ஆய்வு முடிவு சொல்லுது, வேற ஒன்றும் இல்லை, அழகு. ஒருத்தன் அழகான தோற்றமாக இருக்கிறான்னா அவன் பின்னாடி அவ்வளவு பேர் போறாங்க, குறிப்பாக பெண்கள். நம்ம தமிழ்நாட்டிலையும் நம்ம தமிழ் பேசுகிறவங்களே அப்படிதான், இளம் வயசுக்காரங்களா இருக்காங்க, இளம் வயசுக்காரங்களா இருக்காங்க, தோற்றம் பார்ப்பதற்கு அழகா இருக்கு. ஓ, அப்படி உடனே அதன் பக்கம் ஒரு ஈர்ப்பு வருது. மார்க்கத்தை உடல் கவர்ச்சியை வச்சா பார்க்கறது, உடல் கவர்ச்சியை வச்சா மார்க்கம் பார்க்கறது. பிலால் ரலி அல்லாஹு தஆலா அன்ஹு, சாலிம் மௌலா அபு ஹுதைஃபா ரலி அல்லாஹு தஆலா, இவங்கெல்லாம் ரொம்ப தோற்றத்தில் சாதாரணமானவர்கள், இந்த மார்க்கத்தின் மகத்தான மனிதர்கள். இப்ப தீனை பார்க்கறதுக்கு எதை பார்க்கக்கூடாது? அழகை பார்த்து பார்க்கக்கூடாது, நடிப்பை பார்த்து போகக்கூடாது. சில பேர் இருக்காங்க அப்படியே நடிப்பான், நல்லா தெரியும், நல்ல நல்ல நம்ம தமிழ் சொற்பொழிவாளர்களில் ஒருத்தர் ரொம்ப ஃபேமஸ்ஸு, நடிப்பான், நடித்து அழுவாங்க, அவன் அழுகுவாங்க, சிரிப்பாங்க, அவங்களுடைய உணர்ச்சிகளை எல்லாம் காட்டுவாங்க, நடிப்பாங்க. ஆனால் அந்த நடிப்புக்கு பின்னால் வெளிப்பட்டது என்னன்னா, முதல்ல வெளிநாட்டில் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, இந்தியாவுக்கு வந்தபோது புலப்பட்டது என்னன்னா, போதை மாத்திரை கடத்தல் வழக்கில் அவர்கள் பெயர் இடம்பெற்றது. தமிழ்நாட்டில் ஒரு பெரிய போதை, என்னங்க எல்லாரும் பேசாம உட்கார்ந்துருக்கீங்க, ஒரு போதை கடத்தல் ஒன்று பெருசாக வந்துச்சா இல்லைங்களா? அதாவது போதை பொருள் அல்ல அது, போதை கஞ்சா மாதிரி போதை பொருள் அல்ல இது, ரொம்ப தந்திரமா இதை வச்சு நீங்க போதை பொருளை உண்டாக்கிக்கலாம். இது எப்படி வந்துச்சுன்னா, ஆப்கானிஸ்தானில் தாலிபான்கள் ஆட்சியை பிடிச்சாங்களா இல்லையா? ஆட்சியை பிடிச்ச போது அங்கே நிறைய ஹெராயின் விளையும், ஹெராயின் அபின் எல்லாம் அங்கே விளையும். அவங்க ஆட்சி பிடிச்ச போது இந்த விளைச்சலை தடுத்தாங்க. இந்த விளைச்சலை தடுத்த போது நடுக்க ஏற்பட்டது பிரான்சுக்காரங்களுக்கு, இத்தாலிக்காரங்களுக்கு, அவன் ஐரோப்பாவில் இருக்கிறவங்களுக்கு நடுக்க ஏற்பட்டுச்சு. ஏன்? அவனுக்கு இது வேணும். அது கிடைக்காம போன போது அதை செயற்கையாக உற்பத்தி செய்வதற்கு பல மருந்துகளை தயார் செய்தாங்க மூலமா. அந்த மருந்து மூலப்பொருள்களை தமிழ்நாட்டிலிருந்து ஒரு இன்னைக்கு இருக்கிற மத்திய ஆளும் கட்சி ஒருத்தர்கிட்ட வாங்கி தமிழ்நாடு வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்கு சப்ளை செய்த கூட்டம் ஒன்று சமீபத்தில் சிக்குச்சு. நீங்க பேப்பர்ல எல்லாம் படிச்சிருப்பீங்க. அந்த சிக்கின கூட்டத்தில் இந்த மேற்படி பிரச்சாரகர் இருந்தார்.
பிரச்சாரர் இருந்தார், அவர் விசாரிக்கப்பட்டார். இப்ப நாம மார்க்கம் சொல்றாருன்னு யாருக்கு பின்னாடி போனோம்? அவன் எப்படிப்பட்டவனா இருந்தான்? இப்ப நம்ம ஹிதாயத்தை எங்க பறி கொடுக்கிறோம்னு யோசிக்கணுமா இல்லையா சகோதரர்களே? அப்ப கவர்ச்சிக்கு பின்னால் போகக்கூடாது. நாம் சொல்ல வேண்டும், யார்கிட்ட போய் தீனை கேட்கிறோங்கிறதுல ஒரு தெளிவு நமக்கு வேணும். இவங்க சொல்றாங்களா, இப்படிப்பட்டவங்க பேசுறாங்களா, இவங்க சொல்றாங்களா, இவங்க எப்படி, அந்த தெளிவு வேணும். யார் இதற்கு ஏற்பாடு செய்கிறார்கள், அந்த தெளிவு வேண்டும். அந்த தெளிவில்லாமல் போகிற போது என்ன நடக்கும்னா நாம விவகாரத்துக்குள்ள மாட்டுவோம். இது ஒன்று. இந்த மாதிரி நாடகத்தனமா நடிச்சு பேசுறவன் பின்னாடி போறது ஒன்று நடக்குது. இன்னொன்னும் நடக்குது. என்ன நடக்குதுன்னா, தீவிரமா தீனை பின்பற்றுறோம்னு சொல்லிட்டு ஒரு சாரார் வர்றாங்க. நாங்கள் தீவிரமா தீனை பின்பற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் தவிர்க்கப்பட வேண்டியது.